வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் அழகிய பிழை அத்தியாயம் 9. இத்தனை வருடங்கள் கழித்து முழுதாய் வளர்ந்து நின்ற மகனை பார்க்கும் தந்தையின் உணர்வுகளை வார்த்தைகளால் வர்ணித்துவிட முடியாது. கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் விழுந்து குழந்தையின் மேல் தெறித்தது. உதட்டை குவித்து மூச்சு விட்டவன் கலங்கிய விழிகளை சரி செய்து கொண்டான். ஒவ்வொரு அணுவிலும் மகிழ்ச்சி தாண்டவமாட அவனது கரங்கள் மகனை இறுக்கி தன்னோடு அணைத்து தூக்கியது. உதய்! நடுங்கும் குரலால் அழைத்தவன் குழந்தையை உச்சி முகர்ந்து முத்தமிட்டான். குழந்தையின் வாசனை அவனுக்குள் சொட்டு சொட்டாய் இறங்கியது. என்னவென்றே தெரியாமல் குழந்தையும் திருப்பி அவனை முத்தமிட்டது. விழிகள் மூடி அந்த முத்தத்தை அனுபவித்தவனுக்கு இவ்வளவு காலமாய் அந்த பிஞ்சுக்கரங்கள் ஸ்பரிசித்த போதெல்லாம் தன் மனதில் தோன்றிய உணர்வுகளுக்கான அர்த்தம் புரிபட்டது. இவன் என் மகன், கர்வத்துடன் அணைத்து கொண்டான். அப்படியென்றால் நகுல்? யோசித்தவனுக்கு அனைத்தையும் அறியாமல் அவசரத்தனமாக எதுவும் பண்ணிவிடக்கூடாது என்று நிதானம் வந்தது. அங்கிள், ஸ்விம் பண்ணலாமா? அவன் மீண்டும் வினவ இருக்கும் மனநிலையில் அவனால் நீச்சல் கற்றுக் கொடுக்க முடியும் என்று தோன்றவில்லை. உதய் கண்ணா, அப்பா என்று சொல்ல வந்தவன் தன்னை சுதாரித்தவனாய், அங்கிள் இன்னொரு நாளைக்கு சொல்லித்தரேன், நம்ம வீட்டு ஸ்விம்மிங் பூல்ல கற்றுக்கலாம் அவன் கூற குழந்தையும் தலையாட்டி கேட்டுக்கொண்டது. குழந்தையை தூக்கி கொண்டு பெண்கள் இருவரும் அமர்ந்திருக்கும் இடத்திற்கு வந்தான். என் குழந்தையை சுமந்து பெற்றிருக்கிறாள். அவன் கண்கள் நன்றியுடன் மயூரியை நோக்கியது. தண்ணிக்குள்ள விளையாடியது போதும், குழந்தை கொத்துக்காது, போகலாமா? அவள் கூட யோசிக்கவில்லை. ஆனால் அவன் யோசித்து கூறியது அவளுக்கு இதத்தை தந்தது. நால்வரும் காட்டு வழியில் ஒரு மரத்தடியில் அமர்ந்து வீட்டிலிருந்து கட்டி கொடுத்த உணவு வகைகளை எடுத்தனர். உதயை தன் அருகிலேயே அமர்த்தி கொண்டான் யுகேன். அவனுக்கு தேவையானதை ஊட்டி விட்டுவிட்டு அவன் சாப்பிட ஆரம்பித்தான். காலியான உணவுப் பொட்டலங்களை வீசி எறியாமல் தான் கொண்டு வந்த பைக்குள்ளேயே திணித்தான் யுகேன். ஏன் அங்கிள் உள்ளே வைக்கிறீங்க, தூக்கி போட வேண்டியது தானே? உதய் எழுப்பிய கேள்விக்கு, நோ உதய், பொது இடத்துல குப்பை போடுறது ரொம்ப பெரிய தப்பு. நாம் ஒருபோதும் அதை செய்யக்கூடாது. ரோட்ல போடுற குப்பையை கூட க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி மலை மேலே வீசி எறிகிற குப்பைகளை அவ்வளவு சீக்கிரம் சுத்தம் செய்ய முடியாது. பொறுப்பாய் அவன் வழங்கிய அறிவுரையை சமத்தாய் கேட்டுக்கொண்டான். அனைவரும் அமைதியாய் இயற்கையை ரசித்து கொண்டிருக்க யுகேந்திரன் மெல்ல பேச்சை ஆரம்பித்தான். மயூரி, உதயோட பிறந்த தேதி என்ன? அவன் வினவ அவள் ஒரு தேதியை குறிப்பிட்டாள். அவன் மனம் வேக வேகமாய் எதையோ கணக்கு போட்டது. அவன் போட்ட கணக்கிற்கும் உதயின் பிறந்த தினத்திற்கும் ஒத்துவர அவன் விழிகளை மூடிக்கொண்டான். அன்று நடந்த கூடல் அவன் நினைவுக்கு வந்தது.
எப்பொழுதுமே எந்த பெண்களிடம் போனாலும் சரி அவன் மிகவும் எச்சரிக்கையாகத்தான் இருப்பான். பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாமல் கட்டிலில் நெருங்க மாட்டான். ஆனால் மயூரியுடன் கூடிய அன்று அவன் எந்த பாதுகாப்பு வழியையும் பின்பற்றவில்லை என்பது நினைவிற்கு வந்தது. பெண்ணவளின் அழகோ இல்லை அவள் மேல் பெருகிய மோகமோ எதுவோ ஒன்று அவனை அன்று அனைத்தையும் மறக்க வைத்திருந்தது. அந்த தவறில் விளைந்த முத்துதான் உதய் என்பது அவனுக்கு புரிந்தது. அவனது குற்றக்கணக்கில் மீண்டும் ஒன்று ஏறியது. அவன் பாட்டுக்கு கூடி கலந்து பிள்ளையை கொடுத்துவிட்டு கோழை போல் ஓடி வந்து விட்டான். அதன் பிறகு அந்த சிறு வயதில் கஷ்டப்பட்டு எத்தனை வேதனைகளை சுமந்து குழந்தையை பெற்றெடுத்தாளோ. அவன் இதயம் பாரமாய் கனத்தது. அவளை தனிமையில் தவிக்க விட்டு வந்திருக்கிறோம். அவனால் அவனை மன்னிக்க முடியும் என்றே தோன்றவில்லை. அமைதியாய் தன்மடியில் படுத்திருந்த மகனின் தலையை கோதிவிட்டான். திடீரென்று அஞ்சனா ஆரம்பித்தாள். உன் ஹஸ்பண்டும் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் இல்லையா மயூரி? அவள் வினவ அதிர்வுடன் நிமிர்ந்து அவளை பார்த்தாள் மயூரி. ஹஸ்பண்டா? யார் அது? அதிர்ச்சியுடன் வந்த மயூரியின் குரலில் தன் காதை தீட்டிக் கொண்டான் யுகேன். ஏன் இவ்வளவு ஷாக் ஆகிற? உன் ஹஸ்பண்ட், உன் நகுலத்தானைத்தான் சொன்னேன். அவள் சிரிக்கவே ஆரம்பித்து விட்டாள். அஞ்சனா, நகுலத்தான் என் ஹஸ்பண்டா? அவர் ஒன்றும் என் ஹஸ்பண்ட் இல்லை. அவர் என்னுடைய அத்தையின் மகன் மட்டும்தான். சின்ன வயசுலேயே அவரோட அம்மா அப்பா ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்துட்டாங்க. அப்போ இருந்தே அவர் எங்கள் கூடத்தான் வளர்ந்தார். ஓ சாரி, சங்கடமாக அவள் மன்னிப்பு வேண்ட. It's okay, பொதுவாக பார்க்கிறவங்க அப்படித்தான் நினைப்பாங்க, இலகுவாய் அவள் கூறிவிட யுகேந்திரனின் மனமோ இறக்கை கட்டி பறந்து கொண்டிருந்தது. 5 வருடங்களாய் காத்திருந்த காதல் தனக்குத்தான், தன்னவள் தன்னை விட்டு போகவில்லை. அவனுக்கு அப்படியே வாய்விட்டு கத்தி குதிக்க வேண்டும் போல் இருந்தது. சிரமப்பட்டு அடக்கி கொண்டான். இவ்வளவு காலமாய் அடைந்த வேதனை வலி அனைத்தும் அந்த ஒரு நொடியில் மறைந்து மாயமாகி புத்தம் புது வாழ்க்கை தன் கையில் கிடைத்ததைப் போல் உணர்ந்தான். அப்போ உதயோட அப்பா எங்கிருக்காங்க? அஞ்சனா கேள்வி எழுப்ப அவளை நிமிர்ந்து நோக்கியவள், அவனோட அப்பா ஃபாரின்ல இருக்கிறாரு என்றவள் சிறு இடைவெளி விட்டு, அப்படிங்கிறது எல்லோர்கிட்டையும் நான் சொல்கிற பொய். ஏனோ அந்த பொய்யை உன்கிட்ட சொல்ல எனக்கு மனசு வரல அஞ்சனா. உதயோட அப்பா எங்கேன்னு நீ கேட்காமல் இருந்தால் எனக்கும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் வராது. இதை கூறும்போது அவள் கண்களில் தெரிந்த வலியை இருவராலுமே உணர்ந்து கொள்ள முடிந்தது. அஞ்சனா சட்டென்று அமைதியாகிவிட்டாள். ஜீப்பில் திரும்பி வரும்போது அவன் மனம் மிக தெளிவாக இருந்தது. என்ன நடந்தாலும் சரி, என் மகனையும் என் காதலையும் இனி விட்டு தருவதாக இல்லை உறுதியுடன் நினைத்து கொண்டவனின் கரங்களில் ஜீப் சீறி பாய்ந்தது. அத்தான் மெதுவா, எதுக்கு இவ்வளவு வேகம்? அஞ்சனா வினவிய போது திரும்பி பார்த்து கண் சிமிட்டு சிரித்தவனின் பார்வை ஒருவித அழுத்தத்துடன் மயூரியின் மேல் படிந்து மீண்டது. வீட்டை அடைந்த போது உதய் தூங்கியிருந்தான். பையை எடுத்தபடி அஞ்சனா வீட்டிற்குள் சென்றுவிட உதயை தூக்கி கொண்டாள் மயூரி.
Thank you sir. Uday இன்னைக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தான். தன் தோளில் சாய்ந்த மகனை தட்டி கொடுத்தபடியே நன்றி உரைத்தாள் அவள். வசீகர சிரிப்புடன் அவளை நெருங்கியவன் அவள் தோளில் உறங்கிக் கொண்டிருந்த மகனின் கன்னத்தில் குனிந்து முத்தமிட்டான். மயூரிக்குத்தான் வியர்த்து விறுவிறுத்து போனது. இப்படியெல்லாம் நெருங்கி நிற்பவனல்ல அவன். அதைவிட முத்தமிட்டு விட்டு நிமிர்ந்த அவனது பார்வை சொல்லிய செய்தி என்ன? சத்தியமாய் அவளுக்கு புரியவில்லை. அவன் கண்களில் தெரிந்த ஏதோ ஒன்று அவளை கட்டிப்போட ஸ்தம்பித்து போனவளாய் அவனையே பார்த்தபடி நின்றுவிட்டாள் அவள். என்ன இது? இவன் கண்கள் ஏன் இன்று என்னை உரிமையுடன் நோக்குகிறது? அவள் மனதில் கேள்வி எழுந்தது. அவளது நிலை அவனுக்கு புரிந்தாலும் தன் நெருக்கத்தை விளக்கவில்லை அவன். வீட்டுக்கு போ மயூரி, பையன் தூங்கிட்டான் பாரு. முதல் முறையாக அவளை ஒருமையில் அழைத்தான். அவளுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. தன்னையே பார்த்து கொண்டு நின்றிருந்தவளின் முன் அவன் சொடக்கிட சட்டென மீண்டவள் ஏதோ பேயை கண்டது போல் ஓடிவிட்டாள். தலையாட்டி தனக்குள் புன்னகைத்து கொண்டான் யுகேந்திரன். அடுத்து வந்த நாட்களில் அவன் மெல்ல மெல்ல அவளை நெருங்க ஆரம்பித்தான். முதல் சந்திப்பு தான் இருவருக்கும் சரியில்லை. கடவுளாக பார்த்து கொடுத்த இரண்டாவது சந்திப்பை அவன் ஒரு அழகிய கவிதையாக மாற்ற நினைத்தான். அதற்காக அவளிடம் உண்மையை மறைக்க வேண்டும் என அவன் ஒருபோதும் நினைத்ததில்லை. தன் காதலை முதலில் அவளுக்கு உணர்த்துவோம், அதன் பிறகு மெதுவாக உண்மையை சொல்லிக் கொள்ளலாம். அவள் என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி அமைதியாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணியிருந்தான். உண்மை தெரிவதற்கு முன்பே உதய் என்றால் அவனுக்கு உயிர்தான். இப்பொழுது தன் இரத்தத்தில் உதித்த தன் மகவு என்று தெரிந்த பிறகு சொல்லவே வேண்டியதில்லை. மகன் கேட்கும் விஷயம், கேட்காத விஷயம் என அனைத்தையும் நிறைவேற்ற ஆரம்பித்தான். அன்று தேயிலை தோட்டத்தை சுற்றி பார்த்துவிட்டு டீ ஃபேக்டரியிலும் ஏதோ ஒரு வேலை இருப்பதாக கூறி யுகேந்திரன் மயூரியை அழைத்தான். இது அவ்வப்போது நடப்பதுதான். அவனுடைய தொழில்களின் கணக்கு வழக்குகளை சரிபார்ப்பவள் என்ற முறையில் அவனுடன் அவ்வப்போது டீ ஃபேக்டரிக்கும் செல்ல வேண்டியிருக்கும். அன்றும் அவன் அழைக்கவும் அவனுடன் எழுந்து சென்றாள். அவளுடன் நேரம் செலவழிப்பதற்கு அவனுக்கு இது ஒரு சாக்கு, அவ்வளவுதான். தேயிலை பாத்திகளுக்கு மத்தியில் நடந்து கொண்டிருந்தவளின் ஃபோன் அலறியது. எடுத்து காதில் வைக்க உதயின் புராணம் அவளுக்கு அருகில் நடந்து வந்து கொண்டிருந்த யுகேந்திரனின் காதில் விழுந்தது. அம்மா ஷார்ப்பாக 2 மணிக்கு கிளம்பிடுவேண்டா அவள் உரைக்க மறுமுனையில் அவன் என்னவோ கூறினான். இல்லை உதய்கண்ணா, நகுல் அப்பாவால் வர முடியாதாம், அதனால் அம்மா மட்டும் வர்றேன், ஓகேவா? இவள் கூற அங்கு அவன் அடம் பிடிப்பது கேட்டது. சொன்னால் புரிஞ்சுக்க உதய், இவள் சற்று குரலை உயர்த்தி கண்டிக்க. என் பேரண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸோட அம்மா அப்பா 2 பேரும் தான் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வருவாங்க. என் அப்பாவை பார்க்கணும்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்கம்மா. நகுல் அப்பாவை வர சொல்லுங்க. உதய், உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? நகுல் அப்பா உன் அப்பா இல்லடா. அவள் குரல் உடைந்தது.
சட்டென்று அவளிடமிருந்து அலைபேசியை பறித்து காதில் வைத்தவன், உதய் கண்ணா, யுகேன் அங்கிள் உன்னோட பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வரட்டுமா என்று வினவினான். ஹை ஜாலி, நீங்க வர்றீங்களா? சந்தோஷத்தில் ஆர்ப்பரித்த குழந்தையின் குரல் திடீரென்று கவலையுடன் ஒலித்தது. ஆனால் அங்கிள், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என் அப்பாவை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூரில் படித்த ஸ்கூலில் நகுல் அப்பா என் அப்பா இல்லைன்னு எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க. இங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நகுல் அப்பா தான் என் அப்பான்னு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு இருந்தேன். தன் தந்தை யாரென்று தன் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்திவிட வேண்டும் என்ற துடிப்பு அந்த குழந்தையின் பேச்சில் தெரிந்தது. கேட்டுக்கொண்டிருந்த மயூரிக்கு கண்கள் கலங்கியது. இந்த பிரச்சனைக்காகத்தானே சொந்த ஊரை விட்டு அகதிகள் போல மூணாருக்கு ஓடி வந்தார்கள். இங்கும் அதே பிரச்சனை தொடர்கிறது. யுகேந்திரனுக்கும் மனம் கனத்து போனது. யார் என்ன நினைத்து கொண்டாலும் சரி, வருவதை எதிர்கொள்வோம் என்ற உறுதியுடன், உதய், உன் அப்பா நகுல் இல்லை, இனி உன் அப்பா நான் தான். உன்னுடைய யுகேன் அங்கிள் தான் உன்னுடைய அப்பா. நானும் அம்மாவும் ஸ்கூலுக்கு வர்றோம். நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்னை அறிமுகப்படுத்தி வைக்கலாம், ஓகேவா? ஒரு முடிவுடன் அவன் கூற அதிர்ச்சியுடன் அவனை நோக்கினாள் மயூரி. ஹை thanks uncle, இல்லை இல்லை அப்பா, குஷியுடன் கூவிவிட்டு ஃபோனை அணைத்து விட்டான் உதய். யுகேன், என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க? எதுக்காக குழந்தை மனசுல தேவையில்லாத ஆசையை வளர்க்கிறீங்க? பல்லை கடித்து கொண்டு சீறினாள் அவள். தேவையில்லாத ஆசையெல்லாம் வளர்க்கல, உண்மையைத்தான் சொன்னேன். நீ மனசு வச்சா அதை உண்மையாக்கலாம். அவள் கண்களை பார்த்தவாறு பீடிகையுடன் அவன் பேச, என்ன, எப்படி? அவள் தடுமாறினாள். நானும் நீயும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இதை குழந்தைக்காக மட்டும் கேட்கிறேன்னு நினச்சிக்காதே, எனக்காகவும் தான் கேட்கிறேன். எஸ், I love you. எனக்கு நீ வேணும், நம்ம உதய் வேணும். நாம எல்லாம் ஏன் ஒரே குடும்பமாக இருக்கக்கூடாது? அவள் விழிகளை விட்டு இம்மியளவும் தன் பார்வையை அகற்றாமல் அவன் கேட்டே விட்டான். அவளுக்குத்தான் உலகம் தன் இயக்கத்தை நிறுத்தியது போலொரு உணர்வு. அவன் வார்த்தைகள் மட்டும் மீண்டும் மீண்டும் காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. சட்டென்று கண்களில் கண்ணீர் மூண்டுவிட அவள் அதை துடைப்பதற்கு முன் அவனது கரம் நீண்டு அவள் கண்ணீரை சுண்டிவிட்டது. தீச்சுட்டாற்போல் பதறி விலகியவள் அவனை விழிகளால் எரித்துவிட்டு விடுவிடுவென்று அங்கிருந்து அகன்று விட்டாள். தொடரும். காதல் அழகிய பிழை அத்தியாயம் 10. அம்மா, நீங்க மட்டும்தான் வந்தீங்களா? யுகேன் அங்கிள் வர்றேன்னு சொன்னாங்க. ஆவலுடன் வினவிய மகனை கிளப்பியவள் பள்ளிக்கு செல்வதற்கு தயாராகினாள். யுகேந்திரன் மொபைலில் பேசிய விஷயத்தை கோதாவரியும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். மகளின் வாழ்க்கை சீரானால் அவருக்கு மகிழ்ச்சிதானே. வீட்டுக்கு வந்த மகளை அவர் ஆராய அவளோ கடுகடுவென்று முகத்தை வைத்திருந்தாள். இனிமேல் யுகேன் அங்கிள் தான் என் அப்பான்னு அவரு சொன்னாரு, நான் போய் அவரை கூட்டிட்டு வர்றேன். வெளியே ஓடிய மகனை இழுத்து பிடித்து ஒரு அடி வைத்தவள், இங்கே பார் உதய், என் பொறுமையை சோதிக்காதே. யுகேன் அங்கிள் உனக்கு எப்பவும் யுகேன் அங்கிள் மட்டும்தான். உன் அப்பா எங்கேன்னு உன் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டா ஃபாரின் போயிருக்கிறான்னு சொல்லு. அவள் மிரட்டியதில் குழந்தை பயந்து கொண்டு தேம்ப ஆரம்பித்தது.
மயூரி, கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லேன்மா. கோதாவரி குறுக்கிட, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. தாயிடமும் சீறியவள் மகனை அழைத்து கொண்டு பள்ளிக்கு கிளம்பிவிட்டாள். அங்கு ஆசிரியர்களிடம் பேசிவிட்டு வெளிவரும்போது உதயின் நண்பர்கள் அவனை சூழ்ந்து கொண்டனர். உதய், உன் அப்பாவை கூட்டிட்டு வர்றேன்னு சொன்ன, அவர் வரலையா? அதோ அங்கே நிற்கிறார் பாரு, அதுதான் என் அப்பா. ஒவ்வொரு குழந்தையும் பெருமையுடன் தங்கள் பெற்றோர்களை அறிமுகப்படுத்த உதடு பிதுங்கி வெடிக்கும் நிலையில் இருந்தான் உதய். மயூரிக்குமே அழுத்தம்தான். ஏதோ பேச அவள் வாயெடுக்கவும், உதயோட அப்பா இங்கே இருக்கிறேன் கூறியபடியே யுகேந்திரன் அங்கு ஆஜராகிவிட்டான். வாவ், உங்க அப்பா ரொம்ப ஹைட்டா இருக்கிறாருடா. மற்ற குழந்தைகள் ஆளாளுக்கு புகழ உதய்க்கு பெருமை தாங்கவில்லை. முகம் நிறைய புன்னகையுடன் அனைவரிடமும் அறிமுகப்படுத்தி வைத்தான். அவனது இந்த செயலிலேயே தெரிந்தது குழந்தை தந்தைக்காக எந்த அளவிற்கு ஏங்கி போயிருக்கிறான் என்று. இனி எதற்காகவும் பிள்ளையை ஏங்க வைக்கக்கூடாது. யுகேந்திரனின் மனதிற்குள் உறுதி பிறந்தது. முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க கோபத்துடன் நின்றிருந்தாள் மயூரி. அவளுக்கு வேறு வழி இருக்கவும் இல்லை. அத்தனை குழந்தைகளின் முன் மறுத்து உதயின் முகம் வாட வைக்க அவளுக்கு மனம் வரவில்லை. அதற்குள் இவனை தெரிந்தவர்கள் வந்து இவனுடன் பேச ஆரம்பித்தனர். மிஸ்டர் யுகேந்திரன், உங்க ஃபேமிலியா இது? இவ்வளவு வருஷம் எங்கே ஒளிச்சு வச்சிருந்தீங்க? மூணாரில் அவனை தெரியாதவர்கள் இல்லை. சிறிது நேரத்திலேயே அவர்களை அவனது குடும்பம் என அனைவருக்கும் ஒளிபரப்பப்பட அனைவரிடமும் பர்சனல் ப்ராப்ளம், அதுதான் பிரிஞ்சிருந்தோம் என்று கூறியே சமாளித்தான். மயூரிக்குத்தான் மனம் அடித்து கொண்டது. கடவுளே, இவன் எங்கு கொண்டு செல்கிறான்? இதயம் வேக வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. இப்படியொரு பிரச்சனை வரும் என்று யுகேந்திரனுக்கு நன்றாகவே தெரியும். அனைத்தையும் எதிர்கொள்ளும் உறுதியுடன் தான் வந்தான். உதய்க்கு அவன் கேட்கும் தந்தை பாசத்தை கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமே அவன் மனதில் இருந்தது. குடும்பத்தாரையும் சமூகத்தையும் எதிர்கொள்ள அவன் தயாராகிவிட்டான். எப்படியோ அனைவரிடமும் விடைபெற்று மயூரியையும் உதயையும் அழைத்து கொண்டு காரில் ஏறினான்.